ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கரும்பு ஜூஸுங்க. இப்போ வந்து கரும்பை வந்து நல்லா இந்த மாதிரி மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. கூட போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்படி கையில் இது பண்ணோம்னா சாறு இறங்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. வடிகட்டியில் இப்படி வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஜூஸ் எல்லாம் நல்லா கீழே இறங்கிருங்க. இப்போ இந்த வெயிலுக்கு சம்மர் காலத்தில் உங்களுக்கு வந்து இந்த ஜூஸ் குடிச்சிங்கன்னா நல்லா எனர்ஜியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கரும்பு கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த ஜூஸ் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா அழுத்தி இந்த மாதிரி கைகளால் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஜூஸ் பூரா கீழே இறங்கிரும். நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஜூஸ் வந்து நல்லா இறங்கிருச்சு. இப்போ வந்து இது கூட மிச்சம் இருக்கிறதையும் போட்டு நல்லா ஜூஸை நல்லா எடுத்துடலாங்க. வீட்டிலே ரொம்ப ஈஸியாக சூப்பராக நம்மளே வீட்டில் பண்ணுறதுனால நல்லா ஹைஜீனிக்காக இருக்குங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோதாங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சாறு பூரா இறங்கிருச்சு. இதில் வந்து நம்ம லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டோம்னா போதுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதில் இனிப்பு ஆல்ரெடி இருக்கும் கரும்பு ஜூஸ்னால. வேணும்னா நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, அதுவே இனிப்பாக தாங்க இருக்கும். இதில் லைட்டாக ஐஸ் போட்டுக்கோங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும், நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க கரும்பு ஜூஸு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கரும்பு ஜூஸ் ரெடி.